திரும்ப திரும்ப தேவனுடைய வார்த்தைகளை படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கவனிங்க, நம்மை விட புதிதாக ரட்சிக்கப்பட்டு வருகிறவர்கள், ஆண்டவரை தேடுகிறவர்கள், மற்ற மார்க்கத்தில் இருக்கிற அநேகர் வேதாகமத்தை படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சர்ச் ஆஃப் காட் ஒரு ஆனிவர்சரிக்கு நான் போயிருந்த போது ஒரு நல்ல செல்வந்தன், தனவந்தர் ஒருவர் இப்படி ஒரு ஆலயத்தில் முன்னாடி உட்கார்ந்து மிக தீவிரமாய் வசனங்களை கேட்டுக் கொண்டிருந்தார். கூட்டம் முடிந்த உடனே பலிபீடத்துக்கு வந்தார். ஒரு ஜெபம் பண்ணி அனுப்புங்க ஐயான்னு சொன்னார். நீங்க யாருன்னு கேட்டேன். நான் ஒரு நகை செய்யும் ஒரு ஆசாரி, ஜுவல்ஸ் வச்சிருக்கேன். இந்த கிறிஸ்தவங்களா ரொம்ப கேவலமானவங்க நினைச்சேன். எப்ப பார்த்தாலும் எதையாவது புரியாத பாஷை பேசிக்கிட்டு மதத்தை மாத்திக்கிட்டு இதே இவங்களுக்கு பொழப்பு அப்படின்னு நினைச்சேன். ஆனால் நகை வாங்க வந்த ஒருவர் என்னிடம் ஒரு வேதாகமத்தை தந்தார். ஐயா, கட்டாயம் இல்ல, படிச்சு பாருங்க. நீங்க ஒரு நகைக்கடை ஓனர் தான், நீங்க நிறைய தெய்வத்தை ஆராதிப்பீங்க. உங்க சமுதாயத்துக்கு உட்பட்ட எல்லாரும் சிற்பங்களை கூட செதுக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அதை எதுவும் சொல்லவில்லை. ஆனால் என் ஒரு வாய்ப்பு, இந்த புதிய ஏற்பாடை ஒன்றை கொஞ்சம் படியுங்கள் என்று சொன்னார். அவர் சொன்ன விதம் என்னை தொட்டது. வாங்கினேன், படித்தேன். படிக்க படிக்க எனக்குள் அந்த வார்த்தை எனக்குள் பேச ஆரம்பித்தது. ஆலயத்துக்கு போக ஆரம்பித்தேன். வசனங்கள் இன்னும் என்னை தொட்டது. இத்தனை காலமா இந்த இயேசுவை அறியாமல் இருந்து விட்டேன் என்ற அந்த குற்ற உணர்வு வந்தது. என் மகள் டாக்டர். எங்க மகள் சொன்னா, டாடி நம்ம இத்தனை வருஷம் இப்படியே வாழ்ந்துட்டோம், இப்படியே ஓடிடுவோம் டாடி, திடீர்னு நீ போகாத, நீயும் இந்த வேதாகமத்தை படி. நீ டாக்டருக்கு படிச்சு என் பிள்ளை பெரிய மருத்துவரா இருக்கிறார் என்பதை விட ரட்சிப்பு இருந்து இயேசுவின் பிள்ளையா இருக்கிறார் என்பதுதான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். படி படி. யாரும் மதமாத்தல, அவர் தேவனுடைய வார்த்தை படித்து அவரே தேவாலயத்திற்கு வந்து அவரே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரே ஞானஸ்நான போதனை கொடுத்து இன்னைக்கு ஒரு சபையில சிறந்த ஒரு தேவனுடைய மனுஷனா இருக்கிறார். அவருடைய ஆர்வம் உற்சாகமும் எங்களை போன்ற ஊழியர்களை உற்சாகப்படுத்தி விட்டது. கண்ணுக்கு தெரியாத பல உயிருள்ள சாட்சிகளை இந்த தேவனுடைய வார்த்தைகள் படிக்கிறது மூலமாக தேவன் வைத்துக் கொண்டே இருக்கிறார். கரங்களை உயர்த்தி சத்தம் அல்லேலூயா சொல்வீங்களா?